உலகத்தையே உலுக்கிய ஒரு கோர சம்பவம் இந்த keralaவில் wayanadu நடந்திருக்க இந்த நிலச்சரிவுங்க. ஸோ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் பேரிடர் அப்படின்னு சொல்லலாம் இதை. இப்போ நீங்கள் இந்த பார்க்குறீங்களா, இந்த மலையிலிருந்து தாங்க அந்த நிலச்சரிவானது ஆரம்பிச்சிருக்கு. மலையிலிருந்து பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளை நம்ம வந்து பார்க்குற மாதிரியான ஒரு வியூ தாங்க இது. இந்த மலையே எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய மலையில பாதி சரிஞ்சு மீதி இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க காட்சிகள் எல்லாமே நிலச்சரிவுக்கு முன்னாடி இருந்த கூகுள் மேப்னுடைய அமைப்புங்க. அதனுடைய அமைப்பே எப்போ வேணாலும் இது சரிஞ்சு கீழே வரலாம் அப்படின்ற மாதிரி தான் ஏற்கனவே இருந்திருக்கு. இந்த மழை பெய்யவே அது இப்போ நடந்திருக்கு. அந்த மலை மேலே பெய்கிற மழை தண்ணியானது இதோ தெரியுது இல்லைங்களா, இந்த வழியில தான் அது ஏற்கனவே வந்திருக்கு. ஆனால் இப்போ நடந்த அந்த மலைச்சரிவில் இந்த நிலப்பரப்பே சுத்தமாக மாறி போய் அந்த ஆறு இருந்த ஆறே த தடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கு. இதில் முக்கியமாக பாதிக்கப்பட்ட இடம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த mundakkai அப்படின்ற அந்த ஒரு கிராமம். அதற்கடுத்து இந்த சூரல் மாலா அப்படின்ற ஒரு பகுதி. இந்த ஆறு வழியாக தாங்க அந்த மலை மேலே பெய்கிற அந்த மழை நீரானது இந்த ஆறு வழியாக வந்து இந்த mundakkai அப்புறம் இந்த சூரல் மாலாவெல்லாம் தாண்டி அங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சூச்சிப்பாரா அப்படின்ற ஒரு அருவியில் விழுந்து அதற்கடுத்து இன்னும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தாங்க அந்த சூரல்மாலா அப்படின்ற இடத்துல இருக்க ஒரு பள்ளி. இந்த ஸ்கூலே இப்போ வந்து காணாமல் போயிருக்கு. இப்போ நிறைய ச செய்தி சேனலில் பார்க்குற பாறைகள்லாம் கொட்டி இருக்க அந்த ஒரு பகுதி இந்த இடம் தாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த ஆறானது எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இதையெல்லாம் இப்போ காணாமல் ஒரே நேராக ஒரு பெரிய மணல் திட்டு மாதிரி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மலைச்சரிவினால் ஏற்பட்ட அந்த பெரும் மணலும் பாறையும் கீழே இருக்க அந்த கிராமங்களை மூடி மறைச்சிருக்கு. அங்கே பெய்கிற அந்த மழை நீரானது இந்த சூச்சிப்பாரா அப்படின்ற இந்த வாட்டர் ஃபால்ஸில் தாங்க அது விழுந்து இதற்கடுத்து இந்த கீழே இருக்க அந்த பள்ளத்தாக்கு வழியாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நிலச்சரிவில் அடித்து செல்லப்பட்ட நிறைய பேருடைய உடல்கள் இந்த வழியாக இந்த அருவி வழியாகவும் கடந்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகப்பட்டு இந்த பகுதிகளில் கூட இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருடைய உடல்களும் இந்த இடத்துலலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க நிலாம்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல கூட ஒரு சில பேருடைய உடல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நிலவரப்படி முன்னூற்றி ஐம்பது பேருடைய உடல்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் இது வந்து அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. கனவிலும் நாம் எதிர்பார்க்காத ஒரு பெரும் பேரிடர். இந்த பெரும் சோக நிகழ்விலிருந்து மீண்டு வரணும்னு நம்ம கடவுளை வேண்டிப்போம்.